வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கிராமத்து ஸ்டைலில் பருப்பு துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரசம் சாதம், வத்தல் குழம்பு இந்த மாதிரிக்கெலாம் இந்த பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். இதில் வந்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம துவையலுக்கு தான் அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக நனையிற அளவுக்கு மட்டும் விட்டுக்கலாம். நல்லா சூடாக ஊற்றுனீங்கன்னா தான் சீக்கிரம் கரையும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வேற ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு விட்டிங்கன்னா போதும். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன வரமிளகா, அதனால் ஏழு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். அதே போல் கால் டீஸ்பூன் போல் வர கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து பெருங்காயம் போட்டுக்கலாம். நடுவில் இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்று சொன்னாப்புல கலந்து நல்லா துவரம் பருப்பு கருக விடாமல் வறுத்துக்கணும். கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. அந்த துவரம் பருப்போட வாசனை வருது. கேஸ் அமர்த்திட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதோட வச்சிங்கன்னா கருகி போயிடும். வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த புளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும் பாருங்கள். இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான துவரம்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி, ரசம் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.